சில காதல்கள் கனவில் பிறக்கின்றன, சில காதல்கள் நிஜத்தில் மலர்கின்றன. ஆனால் என் காதலோ முடிக்கப்படாத ஒரு ஓவியத்தில் பிறந்தது. மாலை 5 மணி. சென்னை நகரின் பரபரப்பான வாகன இரைச்சலுடன் டீ கடைகளின் கூச்சலும் நிறைந்த ஒரு மூலையில் கஃபே சித்ரா அமைந்திருந்தது. வெளியிலிருந்து பார்க்கும் ஒருவனுக்கு அது மற்ற நவீன காஃபி கடைகளைப் போல தோன்றலாம். ஆனால் உள்ளே நுழைந்தால் அதன் அமைதியும் பரவியிருக்கும் வண்ணங்களும் மூலையில் இருக்கும் புத்தக அடுக்குகளில் இருந்து வெளிவரும் பழமையான காகித வாசனையும் யாரோ ஒரு கலைஞனின் ஆழமான தனிமையை பிரதிபலிப்பது போல இருக்கும். கஃபே சித்ராவை அலங்கரிக்கும் ஓவியங்கள் அனைத்தும் அதன் உரிமையாளர் அரவிந்தால் வரையப்பட்டவை. ஒவ்வொரு ஓவியமும் அவனின் தனிமையையும் புரிந்து கொள்ள முடியாத ஆசையையும் பிரதிபலிப்பதாக அமைந்திருக்கும். அவனுக்கு வயது 29. சுருண்ட கூந்தல், முகத்தில் சிறு தாடி, கையில் எப்போதும் தூரிகை. இதுதான் அரவிந்த். காஃபி தயாரிப்பது அவனுக்கு தொழில் என்றால் ஓவியம் வரைவது அவனுக்கு ஒரு தியானம். ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆர்டர்கள் வந்தாலும் ஒரு நாள் கூட அவன் தூரிகையை பிடிக்காமல் இருந்தது இல்லை. கடந்த சில மாதங்களாக அரவிந்தின் தூரிகை ஒரே ஒரு உருவத்தின் பின்னால் சிக்கிக் கொண்டிருந்தது. அது ஒரு முகம், ஓர் ஆழமான கண்களையும் அடர் கூந்தலையும் கொண்ட ஒரு பெண்ணின் முகம். அரவிந்த் அவளை கனவில் கண்டானா அல்லது எங்காவது பார்த்துவிட்டு கடந்து சென்றானா என்று எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த முகம் அவனது ஆழ்மனதின் அடியில் வேரூன்றி இருந்தது. அந்த முகம் தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் வெறும் சுவற்றை பார்க்கும் போதும் அவனுக்குள் நிழலாடியது. ஆனால் அவன் எவ்வளவோ முயற்சித்தும் அந்த ஓவியத்தை அவனால் நிறைவு செய்ய முடியவில்லை. அவன் மனதிற்குள், யாருமில்லா இந்த மனதில் நீ மட்டும் எப்படி நிஜமானாய்? என் தூரிகையால் கூட உனக்கு முழு வடிவம் கொடுக்க முடியாத அளவுக்கு நீ ஏன் மர்மமாக இருக்கிறாய் என்று கேட்டுக்கொண்டான். அரவிந்த் அவளை பற்றிய ஒவ்வொரு விவரத்தையும், அதாவது அவளின் மூக்கின் வடிவம், உதடுகளின் மெல்லிய வளைவு, கூந்தல் காற்றில் பறக்கும் விதம் என அனைத்தையும் தன் மனதிலிருந்து மீட்டெடுத்து ஓவியத்தில் கொண்டு வர முயன்றான். ஆனால் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த ஓவியம் ஒருபோதும் முழுமையடையவில்லை.
இந்த ஓவியம் முழுமையடையாத ஒவ்வொரு நாளும் அவனது தனிமை மேலும் ஆழமானது. அவன் அவளை காதலிக்க தொடங்கினான். ஆம், அவன் ஒரு நிழலை காதலிக்கிறான். இப்படி ஒரு பெண் நிஜத்தில் இருக்கிறாளா, அல்லது இது தனது மனதின் பிரம்மையா என்று எதுவும் தெரியாமலே அவன் அவளை சொந்தம் கொண்டாடினான். இந்த ஒருதலை காதலும் முடிக்கப்படாத ஓவியமும் அரவிந்தின் வாழ்க்கையின் மையமாக மாறியது. இப்படியிருக்கும் வேளையில்தான் ஒரு நாள் அவன் வாழ்வில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அன்று வெள்ளிக்கிழமை மாலை. வழக்கமாக மக்கள் கூட்டம் அலைமோதும் நேரம். அவன் சற்று நேரம் கண்களை மூடி காஃபியின் நறுமணத்தை ஆழமாக உள்ளிழுத்து தன் மனதில் நிலவும் அமைதியின்மையை சமநிலைப்படுத்த முயன்றான். மீண்டும் அவன் மனம் அந்த முடிக்கப்படாத ஓவியத்தில் மட்டுமே மையம் கொண்டிருந்தது. திடீரென்று கஃபே சித்ராவின் கதவில் கெட்டப்பட்டிருந்த மெல்லிய மணிகள் ஓசை எழுப்பியது. அரவிந்த் இயல்பாக தலையை தூக்கி பார்த்தான். கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் அவள். அரவிந்தின் இதயம் நொறுங்கி போன கண்ணாடி துண்டுகள் போல சத்தமிட்டது. அவன் கையில் இருந்த காஃபி கப் கீழே நழுவி விடுமோ என்று அஞ்சியவன் மேஜையை இறுக்கமாக பிடித்து கொண்டான். ஆம், அவன் வரைந்த ஓவியம், அவன் கனவு கண்ட உருவம், அவனது மனதின் ஏக்கம் அப்படியே நிஜமாகி கதவை திறந்து உள்ளே வருகிறது. அவள் அழகான நீல நிற சுடிதார் அணிந்திருந்தாள். அவள் உள்ளே வந்தபோது வெளியே மங்கியிருந்த சூரியனின் ஒளிக்கீற்று அவளை சுற்றி பொன்னிற ஒளிவட்டத்தைப் போல படர்ந்திருந்தது. அவளது நீண்ட கருங்கூந்தல் தோளிலிருந்து விலகி அவள் முகத்தை முற்றிலும் வெளிப்படுத்தியது. அரவிந்தின் இதய துடிப்பு நின்று போனது. அவளின் மூக்கின் வளைவு, உதடுகளின் மெல்லிய புன்னகை, காற்றில் அலைபாயும் கூந்தல், அப்படியே அவன் வரைந்த கோடுகள் உயிர் பெற்று அவன் முன் நின்றது. அவனது கனவு, அவன் கண்டிராத காதல் இப்போது அவனுக்காக வந்திருந்தது. அவள் மூலையிலிருந்த ஒரு மேசையில் அமர்ந்து கொண்டாள். சில நிமிடங்கள் கழித்து தன்னிலைக்கு வந்த அரவிந்த் இயந்திரம் போல செயல்பட்டு கோப்பையை மேசையில் வைத்துவிட்டு தன்னை சீராக்கி கொண்டான். இது கனவல்ல, நிஜம். ஒரு ஓவியன் தனது கற்பனையை, தனது படைப்பை நிஜமாக நேரில் காண்கிறான். அவளை சந்திப்பதற்கு முன்வரை 1000 வார்த்தைகளை மனதிற்குள் ஒத்திகை பார்த்திருந்தான். அவளோடு தினமும் பேசியிருந்தான். ஆனால் இப்போது வார்த்தைகள் அனைத்தும் தொண்டை குழியிலேயே சிக்கிக் கொண்டன. மெதுவாக காஃபி மெனுவுடன் அவள் அருகில் சென்றான். அரவிந்தின் குரல் நடுங்கியது. உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்க என்று கூறினான். காஃபியின் மெனுவை வாங்கி பார்த்தவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள்.
நீங்கள் வரைந்திருக்கும் ஓவியம் எனது உருவத்தை போல் உள்ளதே, இது யாரேனும் உங்களுக்கு தெரிந்த நபரின் உருவமா, அல்லது இதற்கு முன் என்னை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டாள். அரவிந்தின் மூச்சுக்காற்றே நின்றுவிட்டது. அவன் காதலித்த உருவம், அவன் கனவில் தோன்றிய உருவம் இன்று அவன் முன் நின்று கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறது. அரவிந்த் தட்டு தடுமாறி, இல்லை, நான் உங்களை பார்த்ததே இல்லை. இது எனது கனவில் கற்பனையில் பிறந்த உருவம். நான் அதைத்தான் வரைந்தேன் என்று கூறினான். அவள் இப்போது அவனை பார்த்து புன்னகைத்தாள். ஆனால் அந்த புன்னகையில் ஒரு வலி இருந்தது. அவள் சிரித்து கொண்டே சொன்னாள், என் பெயர் நிலா. இதற்கு முன் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்டாள். அவன் அதற்கும் இல்லை என்றே தலையசைத்தான். அவன் அவளிடம், நான் காஃபி எடுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். ஆனாலும் அவனின் அதிர்வு அந்த நரம்புகளில் பிரதிபலித்தது. அவன் முதல் முதலாக அவளை சந்தித்த நாளில் அவனின் உலகமே வண்ணமயமாக மாறியது. இப்போது அவனின் முடிக்கப்படாத ஓவியம் உயிர் பெறத் தொடங்கியது. அதற்கு பிறகு அவள் அடிக்கடி அந்த காஃபி ஷாப்பிற்கு வரத் தொடங்கினாள். அவள் மிகவும் அருமையாக காஃபியை ரசித்து குடிப்பாள். ஜன்னல் வழியாக மரங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாள். அவளது முகம் இயற்கையின் மெல்லிய ஒளியில் மிகவும் அழகாகவும் மிகவும் கவித்துவமாகவும் இருக்கும். அவர்கள் இருவரும் நிறைய பேச ஆரம்பித்தார்கள். அவன் அவளிடத்தில், என் ஓவியத்தின் முழுமை நீதான். இத்தனை நாட்கள் முடிக்கப்படாமல் போன எனது ஓவியத்தை இப்போது உன் அழகிலிருந்து திருடி முடித்து வைக்கப் போகிறேன் என்று கூறினான். அவள் எப்போதும் மிக அமைதியாகவே இருப்பாள். அந்த அமைதிக்கு பின்னால் ஏதோ சொல்ல முடியாத துயரம் இருப்பதை அரவிந்த் உணர்ந்தான். அந்த பெண் அவனிடம் நிறைய பேசுவாள். ஆனால் ஒருபோதும் வெளிப்படையாக பேச மாட்டாள். அவள் பேசுவது அனைத்தும் ஏதோ புதிர் போலவே அவனுக்கு தோன்றும். ஆனால் பேசி முடிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் அவள் கேட்கும் ஒரே கேள்வி, என்னை நீங்கள் இதற்கு முன் பார்த்திருக்கிறீர்களா? என்னை பார்த்துதான் இந்த ஓவியத்தை வரைந்தீர்களா என்று. ஒரு நாள் அரவிந்த் அவளிடம், நிலா, உங்கள் கண்களில் ஒரு சோகம் இருக்கிறதே, எதை பற்றி நீங்கள் சோகப்படுகிறீர்கள்? என்னுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் அல்லவா? ஒருவருடன் பகிர்ந்து கொண்டால் உங்கள் பாரம் குறையும் என்று கூறினான். நிலா அவனிடம், ஒரு மனிதனின் கடந்த காலம் என்பது வெறும் ஓவியம் அல்ல, அதை தூரிகையால் வரைந்துவிட முடியாது என்று கூறினாள். அவனுக்கு மேலும் குழம்பியது. அவள் ஏன் தனது கடந்த காலத்தை ஒரு முடிக்க முடியாத ஓவியம் என்று குறிப்பிடுகிறாள் என்று நினைத்தான்.
நிலா அவனிடம், நீங்கள் ஒருபோதும் என்னை சந்தித்ததில்லை என்று உறுதியாக உங்களுக்கு தெரியுமா? நிஜமாகவே என்னை நீங்கள் நேரில் பார்த்தது இல்லையா? எனது முகம் உங்கள் கற்பனை தானா என்று கேட்டாள். அரவிந்தின் மனதில் ஒரு குழப்பமும் வலியும் ஏற்பட்டது. இவள் ஏன் எப்போதும் இதையே கேட்கிறாள்? இல்லை நிலா, சத்தியமாக நான் உன்னை பார்த்ததில்லை. கடந்த சில நாட்களாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் நான் உன்னை என் கனவில் கண்டேனா கற்பனையில் கண்டேனா என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினான். அவள் சிரித்தாள். ஆழ்ந்த பெருமூச்சு விட்டாள். அந்த பெருமூச்சில் ஏதோ ஏமாற்றம் இருப்பதாக உணர்ந்தாள். காஃபிக்குரிய பணத்தை அங்கு வைத்துவிட்டு அவனிடமிருந்து விடைபெற்றாள். அவள் சென்ற பின்னரும் அரவிந்தின் மனதில் அவள் கேட்ட கேள்விகள் ஓடிக்கொண்டே இருந்தது. அவள் யார்? எதற்காக என்னிடம் இதையே கேட்கிறாள்? அவள் என்னை யார் என்று நினைக்கிறாள்? அவள் யாரை தேடி வருகிறாள்? எதுவும் அவனுக்கு புரியவில்லை. அவளின் வருகை அவன் வாழ்வை வண்ணமயமாக்கினாலும் அவனின் காதலை தூண்டினாலும் அவள் கேட்கும் கேள்வியோ அவனது இதயத்தில் ஒரு முள்ளாக அமர்ந்து கொண்டது. அவன் நிலாவை முதல் முதலாக பார்த்து ஒரு மாதங்கள் ஆகியிருந்தது. அரவிந்தின் காதலின் ஆழம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆனால் அவளின் ஒவ்வொரு வருகையும் ஒவ்வொரு கேள்வியும் அவனின் இதயத்தில் ஒருவித வலியை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு நாளும் அவள் இறுதியாக கேட்கும் இந்த கேள்வி, என்னை உங்களுக்கு நினைவில்லையா என்பது அவனின் மனதின் அமைதியை சிதைத்தது. அவன் நன்றாக புரிந்து கொண்டான். அவளுக்கு ஏதோ கடந்த காலம் உள்ளது. அதில் ஒரு சோகம் உள்ளது. அவள் யாரையோ தேடுகிறாள். ஒருவேளை என்னிடம் உதவிக்கு வந்திருக்கிறாளா என்று நினைத்தான். நான் யாரென்று நினைத்து அவள் என்னுடன் பேசுகிறாள்? அவள் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாள்? நான் வரைந்த ஓவியம் எப்படி அவளோடு ஒத்துப்போகிறது என்று தூக்கமின்றி தவித்தான். அவளது மென்மையும் அவள் தன்னை பற்றி கூறாத ரகசியங்களும் அவனின் காதலை ஒரு தேடலாக மாற்றியது. அவன் அவளை காதலிக்கிறான். எனவே அவளுக்கு பின்னால் உள்ள ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என முடிவெடுக்கிறான். இதுவரையிலும் அவளின் தொலைபேசி எண்ணை கூட கேட்க துணியாத அரவிந்த் இன்று அவளின் வீட்டை தேடி புறப்படுகிறான். ஒரு வார கால தேடலுக்கு பின் அவளின் முகவரியை கண்டுபிடித்தான். அது நகரின் மையத்திலிருந்து விலகி சற்று பழமையான குடியிருப்புகள் நிறைந்த ஒரு தெரு.
அரவிந்த் தன் கையில் இருந்த முகவரியை பார்த்து கொண்டே ஒரு வீட்டின் முன்பு வந்து நின்றான். ஆம், அதுதான் நிலாவின் வீடு. அந்த வீடு மிகவும் சிறியது. சுவர்கள் மழை மற்றும் வெயிலால் நிறம் மங்கி பழமையாக இருந்தது. கதவு பூட்டப்பட்டு இருந்தது. பூட்டின் மீது படிந்திருந்த தூசியும் கதவில் இருந்த சிலந்தி வலைகளும் அந்த வீடு நீண்ட நாட்களாக திறக்கப்படவில்லை என்பதை தெளிவாக உணர்த்தியது. அவனின் இதயம் துடிக்க மறந்தது. அவள் தினமும் வருகிறாள், கேஃபேக்கு வருகிறாள், புதுவிதமாக வருகிறாள். ஆனால் இந்த வீடு பூட்டப்பட்டு உள்ளது. அப்படியென்றால் அவள் எங்கே வசிக்கிறாள்? ஏன் இந்த வீடு பூட்டப்பட்டுள்ளது? அவள் யார்? அவன் ஆவல் தாங்காமல் வீட்டின் பூட்டை உடைத்து கொண்டு உள்ளே சென்றான். அவன் உள்ளே சென்றபோது அவன் கண்ட காட்சியில் அவன் இதயம் உறைந்தது. ஆம், அந்த சிறிய அறையின் சுவர்களெங்கும் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. அது ஒரு ஓவியனின் அறை. அந்த ஓவியங்கள் அரவிந்த் வரையும் ஓவியத்தைப் போலவே இருந்தன. அங்கு இருந்த ஓவியங்களில் மிகவும் முக்கியமானது அவன் வரைந்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணின் உருவம். ஆம், நிலாவின் உருவத்தை ஏற்கனவே யாரோ வரைந்து வைத்துள்ளார்கள். அது இவன் வரைவதை ஒத்து அப்படியே அமைந்திருந்தது. இத்தனை நாட்களாக இவனால் முடிக்கப்படாத ஓவியம் இங்கே முடிக்கப்பட்ட நிலையில் தூசி படிந்து இருந்தது. அந்த ஓவியத்தின் கீழ் ஒரு கையெழுத்து இருந்தது. அதில் நிலா என்று எழுதப்பட்டிருந்தது. அப்படியென்றால் இந்த ஓவியங்களை வரைந்தது நிலாவா அல்லது வேறு ஏதாவது ஓவியரா? அரவிந்திற்கு கண்கள் இருட்டியது, தலை சுற்றியது. என்னுடைய கனவின் ஓவியம் எப்படி இன்னொருவரின் அறையில்? அப்படியென்றால் இதை வரைந்தது யார்? ஆம், நிச்சயம் வேறு ஒரு ஓவியன் நிலாவின் வாழ்க்கையில் இருந்திருக்கிறான். அவன்தான் இந்த ஓவியங்களை வரைந்திருக்கிறான். அவனைத்தான் அவள் தேடிக்கொண்டு இருக்கிறாள். ஆனால் அவள் ஏன் என்னிடத்தில் வந்து அதை தேட வேண்டும்? மேலும் அவன் குழம்பினான். அரவிந்த் அங்கேயே சிலை போல உறைந்து நின்றான். அவனின் காதல் பெரும் மர்ம முடிச்சுகளை அவிழ்ப்பதாய் இருந்தது. யார் இந்த நிலா? இந்த ஓவியங்களை வரைந்தது யார்? இந்த பூட்டிய வீட்டிற்கும் அவளுக்கும் உள்ள தொடர்பு என்ன? அவள் யாரை தேடுகிறாள்? நிலாவை சுற்றி நடக்கும் மர்மத்தின் முடிச்சுகள் அவிழ்க்கப்படுமா? அரவிந்தின் கனவு காதல் கைகூடுமா? இல்லை கனவாகவே முடிந்து விடுமா?